வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். அதிமுகவின் ஒன்பது மாஜி அமைச்சர்களை காப்பாற்றும் அறிவாலயமா, அதிர வைக்கும் அண்டர் டீலிங். வாங்க வீடியோவை முழுமையாக்கலாம். அதாவது நாங்கள் உங்கள் பேரில் வெறும் ரைடு மட்டுமே வருகிறோம், செய்தி மட்டும் வரும், உங்கள் பேரில் எந்த ஒரு நடவடிக்கையும் இருக்காது என்றும் நாங்கள் மற்றதை பார்த்துக் கொள்கிறோம் என ஒரு அண்டர் டீலிங், அதாவது அண்டர்ஸ்டாண்ட் வந்துவிட்டதாக கூறப்படும். கோபாலபுரத்திலேயே அதிமுகவின் மாஜி அமைச்சர்களை ஊழலிலிருந்து திமுக அரசு காப்பாற்றி வருவதாகவும் அரசியல் விமர்சனங்களெல்லாம் பகிரப்பட்டு வருகிறதா. அதாவது இது குறித்து விரிவான தகவல் என்னவென்றால், ஊழல் வழக்குகள் ஒழுங்காக்கப்படுகிறதோ என சீனியர் விக சீனியர் விகடன் இதில் கடந்த வாரம் கூட தலையங்கம் வெளியிட்ட சந்தேகம் கிளப்பியதா. அதாவது தமிழகத்தில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் இதை மு க ஸ்டாலின் அவர்கள் அரசு காப்பாற்றுகிறதாம். கிட்டத்தட்ட ஒன்பது அமைச்சர்களை காப்பாற்றி இருக்கிறது. அதிமுக மாஜி அமைச்சர்கள் ஆயிரம் இடங்களில் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை நடத்தியிருக்கிறது. அந்த ஒன்பது அமைச்சர்களே தங்கமணி, எஸ்பி வேலுமணி, வீரமணி, அது மட்டுமின்றி இரு பாஸ்கர்கள், சேவூர் ராமச்சந்திரன் என இப்படி பல லிஸ்டுகளெல்லாம் போய்கொண்டே இருக்கிறதாம். ஆயிரம் இடத்தில் ரெய்டுவது மூன்று பேர் தான் வழக்கு போடப்பட்டிருக்கிறதாம். அந்த மாஜி அமைச்சர்கள் யாரெல்லாம் எந்த கான்ட்ராக்டுகள் மூலம் லஞ்சம் வாங்கினார்களோ அதற்கு துணை நின்ற அந்த ஐஏஎஸ் அதிகாரிகளும் கான்ட்ராக்டுகளும் இப்போதே திமுகவோடு இருக்கிறார்களா? அதே ஐஏஎஸ் அதிகாரிகளை வைத்துக் கொண்டுதான் திமுக அரசு இப்போது செயல்பட்டு வருகிறதா? உதாரணமாக சொல்லப்போனால் ரேஷன் பொருட்களை கிறிஸ்டி என்ற நிறுவனத்தில் கடந்த ஆட்சியில் ஒப்பந்தம் கொடுக்கப்பட்டதா? இன்றைக்கும் அதே கிறிஸ்டி தான் நிறுவனத்துக்கு தான் கான்ட்ராக்டும் கொடுக்கப்பட்டுள்ளதா? அதாவது இது என்னவென்றால், இப்போது திமுக ஒரு முறை கூட அடுத்தடுத்து ஜெயித்ததில்லை. அந்த ரெய்டுக்காகத்தான் பிரேக் பிரேக் இப்போது உடைக்கப்படும் என்கிற எதிர்பார்ப்பெல்லாம் உள்ளதாம். எதிர்க்கட்சிகளை சரிக்கட்டி காப்பாற்றும் அந்த வேலையை சூப்பர் சீப் மினிஸ்டர், அதாவது ஈசிஆர் பங்களாவில் இருக்கிற மாப்பிள்ளையான சார் செய்கிறார் என்று கூறப்படுகிறதாம். திமுகவிற்காக ஆபீஸை பிசியோகும் இப்போது நான்கு வியூக அமைப்புகளை வேலை செய்து வருகிறது. சபரீசன் பெண் நிறுவனம் உதயநிதிக்காகவே சுனில் கனோலு ஐபேக் விலகிய பிறகு அதே ஆட்களை வைத்துக் கொண்டுதான் இன்னொரு நிறுவனமும் செயல்பட்டு வருகிறதா. இது தவிர மேலும் இரண்டு நிறுவனங்கள், மொத்தம் ஆறு நிறுவனங்கள் என்பது வைத்துக் கொண்டுதான் மீடியாவை கண்ட்ரோல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிறுவனம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கொடநாடு கொலை வழக்கு தொடர்புடைய அனைவருமே சிறைக்கு செல்வார்கள் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் உறுதியளித்திருந்தார் அன்றைய எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். அதேபோல் திமுக ஆட்சிக்கு வந்தது மு க ஸ்டாலின் முதல்வரும் ஆனாராம். இந்த வழக்கில்தான் குற்றம் சாட்டவர்களை தாக்கல் செய்த மனுவில் கூட கொடநாடு கொலை சம்பவத்தில் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட சிலருக்கெல்லாம் தொடர்பு ஒன்று அவர்களிடம் கண்டிப்பாக விசாரிக்க வேண்டும் என்று கோரப்பட்டிருந்தது. ஆனால் சம்பவம் நடந்து எட்டு வருடங்கள் முடிந்த அந்த வழக்கு முடிக்கப்படவில்லையாம். எடப்பாடி பழனிசாமியை விசாரிக்கவும் இல்லை. அதாவது கொடநாடு கொலை வழக்கில் பழனிசாமிக்கு தொடர்புடைய இருப்பதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பிருந்து மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தார். இது தொடர்பாக அப்போதைய ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் சந்தித்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான புகார்களை மனுவெல்லாம் கொடுத்தார் ஸ்டாலின் அவர்கள். சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னர் கூட கொடநாடு வழக்கு விசாரணையை திமுக அரசு தொடங்கியதா. ஆனால் தற்போது வரை வழக்கின் விசாரணை நடைபெறவில்லை. இந்த குற்ற சம்பவத்தின் பின்னணி குறித்த தகவல் எதுவும் வெளிவரவில்லை என்றே செய்திகள் வெளிவந்தன.
தமிழகத்தில் திமுக அதிமுக கட்சியை தவிர வேறு யாரும் ஆட்சிக்கு வரக்கூடாது, வருவதற்கு நாம் வழிவகுத்து விடக்கூடாது என்பதுதான். நீங்கள் ஆட்சியில் இருந்தால் எனக்கு எதிரான ஆக்ஷன் எடுக்கக்கூடாது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்கள் மீது ஆக்ஷன் எடுக்க மாட்டோம் எனவும் அரசியல் ரீதியாகவே ஒரு ஒப்பந்தத்தை போட்டுள்ளதாகவும் செய்திகளெல்லாம் வெளிவந்தன. மேலும் அது மட்டுமின்றி கொடநாடு கொலை சம்பவத்தில் எடப்பாடியோ அல்லது திமுக பெரும் தலைகளோ தண்டிக்கும் திட்டம் எதுவும் முதல்வர் ஸ்டாலினுக்கு இல்லை. ஆகவே மொத்தத்தில் அதிமுக மாஜிகளை திமுக அரசுதான் காப்பாற்றி வருவதாகவும் செய்திகள் வெளிவந்தன. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.